வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் மாணவர்கள்லாம் ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தினாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுடைய ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துச்சு. மாணவர்களை தடுத்து நிறுத்த வெஸ்ட் பெங்காலுடைய காவல்துறை பல்வேறு முயற்சி. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பேரிகார்டெல்லாம் போட்டு அடைக்கிறது, மாணவர்களுடைய பேரணியை தடுக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீரை வந்து பீச்சி அடிக்கிறது மாணவர்கள் மேலே. இன்னொரு பக்கம் கண்ணீர் வரவழைக்கக்கூடிய இந்த குண்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது அதை வந்து த்ரோ பண்ணுறது. இது மாதிரியான விஷயங்களை பெங்கால் காவல்துறை பண்ணியிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் காவல்துறை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடிய மாணவர்கள் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். வெஸ்ட் பெங்கால் பாஜக இருக்காங்களே, அவங்க வந்து நேற்று ஒரு பந்தை வந்து அறிவிச்சாங்க, வேலை நிறுத்தத்தை வந்து அறிவிச்சாங்க. எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைகள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட்டா வேலை நிறுத்தத்தில் வந்து இறங்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டிலேருந்து நைன்டி பர்சன்டேஜ் கடைகள் வந்து கொல்கத்தா முழுவதும் அடைக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அப்போ பாஜகவுடைய அந்த பந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்த ஏழு நாளைக்கு வெஸ்ட் பெங்கால் tmc கவர்மெண்டை எதிர்த்து தர்ணா போராட்டம் நடத்தப்படும் பாஜக சார்பாக. சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கு அப்படிங்கிற அந்த சூழலை கண்டித்து தர்ணா போராட்டம் ஏழு நாளைக்கு நடைபெறும் அப்படின்னு பாஜக அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க பேசினது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் எரிஞ்சிச்சு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் எரிஞ்சா நாளைக்கு டெல்லியும் எரியும், வடகிழக்கு மாநிலங்களும் எரியும், ஒடிஷா இருக்கு பார்த்தீங்களா, ஒடிஷாவும் எரியும், அஸ்ஸாமும் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் ஸ்டேஜில் பேசியிருக்காங்க. பாஜகவினர் இதற்கு மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறதுனால தான் மாணவர்கள்லாம் ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்துறாங்க, பல்வேறு அமைப்புகள் போராட்டங்களை வந்து நடத்துறாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன மிரட்டுறீங்களா மறைமுகமாக, டெல்லி வந்து எரியும், ஒடிஷா எரியும், இப்படி என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாஜகவுடைய தலைவர் ஸ்வெந்து அதிகாரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். திரௌபதி முர்மு அவர்கள், நம்மளுடைய குடியரசுத் தலைவர், கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அந்த விவகாரத்துல நம்மளுடைய குடியரசுத் தலைவர் வந்து இப்போ வந்து குரல் வந்து எழுப்பியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனஃப் is enough, அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மகள்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட குற்றங்கள் வந்து நடந்துக்கு இருக்கு, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஸோ இதற்கு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இப்போ வந்து வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும், என்னன்னா சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமாக இருக்குது வெஸ்ட் பெங்காலில், சந்தேஷ்காலி விவகாரத்தை பார்த்துருப்போம், எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு வெஸ்ட் பெங்காலில் பெரிய ஒரு வன்முறை நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வன்முறையை பார்த்துருப்போம். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் ஏன் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் பயன்படுத்தப்படாமல் இருக்கு, ஏன் modi அவர்கள் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை வந்து பயன்படுத்தாமல் இருக்காரு அப்படின்னு சில பேர் வந்து சில பேருக்கு இந்த கேள்வி இருக்கும். இந்திய கூட்டணி என்ன சொல்லுவாங்கன்னா, modi யை சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை modi வந்து இந்த விஷயத்துலலாம் இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்திருந்தாங்கன்னா வெஸ்ட் பெங்காலெல்லாம் எப்போவோ ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டிருக்கும்.
Modi யா இருக்கிறதுனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, ஸோ டக்குன்னு சர்வசாதாரணமாக ஆர்டிகிள் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி தான் இருக்குது. இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஒருவேளை குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து மத்திய அரசாங்கம் வெஸ்ட் பெங்காலில் நிறுவிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். பிரசிடென்ட் ரூல் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஒரு ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அங்கே வந்து எலெக்ஷன் தேர்தலை வந்து நடத்தி ஆகணும். அப்படி தேர்தல் நடந்துச்சுன்னா, பிரசிடென்ட் ரூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு அடுத்த ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள எலெக்ஷன் நடந்துச்சுன்னா அந்த தேர்தல் முடிவுகள் TMC க்கு மறுபடியும் சாதகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷ கேப்ல மம்தா பானர்ஜி அவர்களுடைய பாலிடிக்ஸை நம்ம சொல்லவே வேண்டாம். ஓகே, ஃபுல்லாக இந்த அனுதாப அலை அப்படிங்கிற மாதிரி வீச வச்சிருவாங்க. இது மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேரணி நடத்துறதுலேருந்து ஆரம்பிச்சு இது மாதிரி அனுதாப ஓட்டுகளை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மறுபடியும் TMC பார்ட்டி தான் ஆட்சிக்கு வரும். மறுபடியும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து மக்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். சட்டம் ஒழுங்கு இஷ்யூவெல்லாம் மக்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ சரி, இன்னும் ஒரு ஒரு வருஷம் தான் இருக்குது, இப்படியே போகிற போக்கில் இப்படியே விட்டோம் அப்படின்னா தேர்தலில் மக்கள் வந்து முடிவு எடுத்துருவாங்க. தேர்தலில் bjp இங்கே ஆட்சியை பிடிக்கிறதுக்கான சூழல் இப்போதைக்கு நிலவுது. ஓகே, bjp க்கு ஆதரவான ஒரு சூழல் நிலவுது. அப்போது ஒரு ஒரு வருஷம் தான் இருக்குது, ஒன்று ஒன்றரை வருஷம் தான் இருக்குது அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு கொஞ்சம் ஓட்டலாம் அப்படிங்கிறதுனால தான் மத்திய அரசாங்கம் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை வந்து பயன்படுத்தாமல் இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து டாபிக் ஒன்றுங்க. முக்கியமாக நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. கொல்கத்தால இவ்வளவு மோசமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு, அதுக்காக நம்ம வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இன்னொரு இடத்துல இது மாதிரியான ஒரு பிரச்சனை நம்மளுடைய பெண்ணுக்கு, நம்மளுடைய மகளுக்கு எதிராக வந்து நடக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் நம்ம அதிகமாக பார்த்துக்கிருக்கோம். இங்கே கேரளாவிலிருந்து சென்னையை நோக்கி ஒரு ட்ரெயின் வந்திருக்கு. திருச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடி பெண் ஊழியர் வந்து திருச்சியில் வந்து ஏறி இருக்காங்க, ட்ரெயினில் ஏறி இருக்காங்க. அந்த ட்ரெயினு காட்பாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த காட்பாடி அருகே வரும்போது அடையாளம் தெரியாத நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பொண்ணுடைய ஃபோனை வந்து பிடிங்கிட்டு போயிருக்காங்க. ஐயோ ஃபோனை பிடுங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை மீட்கிறதுக்காக அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போயிருக்காங்க. ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா ட்ரெயின் அந்த கழிவறை இருக்குது பார்த்தீங்களா, கழிவறைக்கு பக்கத்தில் அந்த அடையாளம் தெரியாத நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பெண்ணை வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க, பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. அந்த ஐடி பெண் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மறுநாள் சென்னைக்கு போயிட்டு மறுநாள் எக்மோரில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க. ஜிஹெச்சில் போய் தனக்கு நடந்த கொடுமையை வந்து டாக்டர்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. மருத்துவர்கள்லாம் ஷாக் ஆகி உடனே ரயில்வே போலீஸுக்கு இந்த தகவலை கொடுத்து ரயில்வே போலீஸு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த ஐடி பெண் ஊழியர்கிட்ட வந்து விசாரணை நடத்தி அவங்க கொடுத்த விசாரணையின் அடிப்படையில், அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணை வந்து நடத்தப்பட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த குற்றவாளியுடைய புகைப்படம் வந்து இப்போ வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஓகே, இவனை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சிச்சுன்னா ஷேர் பண்ணலாம், தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு ரயில்வே போலீஸ் இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு இன்சிடென்ட். இது மாதிரி நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. பொதுமக்களுடைய கருத்து என்னவா தெரியுமா இருக்கு இந்த டாபிக்ல? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்கிறாங்களே அவங்களுக்கு சிவியரான தண்டனை வந்து வழங்கப்படணும், விரைவாக தண்டனை வழங்கப்படணும். ரொம்ப பல வருடங்களுக்கு கேஸை இழுக்காம டக்கு டக்குன்னு நாட்கள் அடிப்படையில் டக்குன்னு கேஸெல்லாம் வந்து முடிச்சு விசாரணையெல்லாம் முடிச்சு அந்த குற்றவாளிக்கு விரைவாக தண்டனை வழங்கப்படணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. ரெண்டாவது மிக முக்கியமான சஜஷன் என்ன அப்படின்னா, பொதுமக்கள் தெரிந்த என்ன அப்படின்னா, மேக்சிமம் எல்லா குற்றங்களும் போதை நிலையில தான் வந்து செய்யப்படுது. அப்போ போதைப் பொருட்களை தடுக்க கவர்மெண்ட் சிவியரான ஆக்ஷன் எடுக்கணும். அரசாங்கமே மதுபான கடைகள் எல்லாம் நடத்துறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து டோட்டலாக விடணும். அப்பதான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் படிப்படியாக குறையும் அப்படின்னு பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.